Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் ராதே கிருஷ்ணா ஏதாவது ஒரு வேஷம் போட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, லைட்டாக ஒரு மேக்கப், அவங்களுக்கு ஒரு மேக்கப் பண்ணணும். ஸோ அதனால் இப்போ வந்து சிம்பிளாக வந்து அவங்கள வந்து ஸ்கூல் ரெடி பண்ணி அனுப்ப போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் சொல்லுங்கள். இப்போ ஸ்கூலுக்கு என்ன பண்ண போகிறோம்? ராதே வேஷம் போட போகிறோம். சொல்லு. போட போகிறோம். கரண்ட்டு கட் ஆகிடுச்சி. ஸோ வீடியோ தெரியுதா தெரியல. திஷாமா மூஞ்சி கம்மிங்க, மூஞ்சி கம்மிங்க. வந்து ஒன்றுமே போடலை நான். ஒரு க்ரீம், பிரைட்னிங் க்ரீம் இருக்குது, அதை மட்டும் நான் லைட்டாக வந்து இப்போ அப்ளை பண்ணிக்கிறேன் உங்களுக்கு.
சின்ன சின்னதாக டாட் மாதிரி வச்சு அதுக்கப்புறம் நம்ம சர்க்கிள் மோஷனில் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து ஒரு பிரைட் லுக் அவங்களுக்கு கிடைக்கிது. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே வந்து மேக்கப் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அப்படின்றதுனால, ஸ்கூலில் காம்படிஷன் இருக்குது அப்படின்றதுனால நான் லைட்டாக அந்த மாதிரி ஒரு மேக்கப் போட்டேன். அவங்களுக்கு வந்து அந்த பிரைட்னிங் க்ரீம் போட்டுட்டு நம்மளுடைய பவுடர், காம்பேக்ட் பவுடர் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன்.
போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஐப்ரோ வந்து வச்சுருவோம். காமிங்க, இந்த ஐப்ரோ காமிங்க.
நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஐப்ரோ ஐ ஷேடோ பேலட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து பிளாக் கலர் ஐ ஷேடோ இருக்கும்.
ஓகே
நான் அதை வந்து அதை எடுத்துகிட்டு அந்த மாதிரி பவுடர் மாதிரி இருக்கும், அதை வந்து நான் ஐப்ரோ மாதிரி வச்சுட்டு அவங்களுக்கு பார்க்க பாருங்களா, ரொம்ப அழகாக நீட்டாக சூப்பராகவே இருந்துச்சு.
காமிங்க. ஐப்ரோ வச்சாச்சு. மெரூன் கலர் ஸ்டிக்கர் வைக்கிறேன்.
அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மெரூன் கலர் போட்டு எடுத்து அவங்களுக்கு வச்சுட்டேன்.
அதை சுற்றி இந்த ஒயிட் கலர் சாந்து வைக்க போகிறேன். இந்த ஒயிட் கலர் சாந்து வைக்க போகிறேன். சந்தன கலரை கீழே வந்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்ரோவில் இந்த ஒயிட்டை வந்து வைக்க போகிறேன்.
நாளைக்கு போதும். இப்போ ஒரு வருஷம், சாயங்காலம் ஒரு வருஷம் கலர் போடும் போதும்.
காமிடியே
சும்மா காட்டு நின்று காட்டு, கலர் போடும் போதும். இரு எப்பா, நீ சாயங்காலம் வேலையோட வேலை விடுவ, நல்லா ரெடி பண்ணிடுவேன்.
ஒயிட் வச்சுட்டு இப்போ வந்து இந்த மெரூன் கலர் நான் வைக்கிறேன். கட்டி கட்டியாக இருக்குமா.
கதவு சாத்து.
மூஞ்சி பெருசா இருக்கு.
சூப்பரா இருக்கு. சாயங்காலம் அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ட்ரை பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் கண்ணுக்கு விங்ஸ் போடுவோம். அம்மா கண்ணை மூடுங்க, கண்ணை மூடு. அம்மா சொல்கிற வரைக்கும் திறக்கக்கூடாது. ஓகே, கண்ணை மூடு. இதோ பாரு, இங்கே பாரு. இப்படி சுருக்கூடாது, அப்படி மூடு. அம்மா சொல்கிற வரைக்கும் திறக்காத. இப்போ இந்த கண்ணு காமி, அதே மாதிரி சூப்பர். கண்ணை மூடுங்க, கண்ணை மூடு. டக்குன்னு வச்சிடலாமா? கண்ணை மூடு. திறக்காத. ஒரு குழந்தைங்களுக்கு வைக்கிறது எவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது. லிப்ஸ்டிக் போட போகிறோம். முதல்ல என்ன காமி?
அம்மா பாப்பா போடுற காமி.
நீ போட அம்மா வச்சு
பாப்பா பாப்பா.
எப்படி பாருங்க, எப்படி பாருங்க. காமிங்க. வாவ், செம்ம அழகா இருக்கீங்க. சூப்பரா இருக்கீங்க.
அங்க அங்க இருக்கு.
அங்க இருக்கா? காமிங்க. ஆமா, கொஞ்சம் அலைஞ்சிட்டு இருக்கு. கரெக்ஷன் சொல்றாங்க. கஷ்டப்பட்டு எப்படியோ முடிச்சிட்டேன்.
இனிமேல் நீங்க ஒன்று வாங்கி வைப்போம். நான் பார்த்து ஒன்று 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 நான் எடுத்து வச்சுன்னு கிடக்குறேன். கட்டு மூக்க கட்டுனா மூக்கு கட்டு மூக்கியா அழகா இருக்கு.
சட்டை எடுக்கணும், சட்டை எடுக்கணும்.
கட்டு மூஞ்சி தான் இங்கே வந்து புரியுது. அது அந்த நாள் எடுக்க பார்த்து எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து கொடுக்கணும். பார்த்து மூளை மூளை பின்னு போட்டு வச்சுக்கிது. பார்த்து குத்து.
தலையில வச்சு இருக்கிறதா குஷி கிளிப்பு கொடுமா.
அதை எடுத்து தூக்கி போட போகிறோம். சொல்லிட்டு போக சொல்லுமா. பின்னு எனக்கு பின்னு கொடு. இந்த கட்டு கட்டு. நேரா வை, நேரா வை. இடுப்பு கட்டுறது நம்ம வச்சு இல்லைதான். பின்னு எது அது ஒன்று வாங்கி, இது ஒன்று வாங்கி சாயந்தரத்துக்கு கைட்டிட சொல்லு போயிட்டு.
இரு, அம்மா தூக்க.
ஆமாம்,
போய் மேலே எடு, மேலே தூக்கு.
இதை இன்னும் கொஞ்சம் மேலே.
தொங்கர கம்பல் தான் வாங்கி வைக்கணும்.
பாப்பா அழகாக ரெடி ஆகிட்டாங்க.
பல்ல அப்படி காட்டாதப்பா.
பின்னாடி காமிங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுன்றதுனால நான் வந்து பின்னாடி குத்திருக்கேன்.
பாய்.
ஆனால் இது வந்து ஃப்ரண்ட்டில் தான் வைக்கணும். ஸ்கூலுக்கு போகிறதுனால வந்து ஆமாம், திரும்ப பின்னாடி இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லாமா.
பாய் அப்படி காட்டக்கூடாது. பாய்.
பாய்.
நல்லாவே இல்லை. ஆட்டமா வருது எனக்கு.
தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக பாப்பா வச்சு காலச்சு வச்சாச்சு. இப்போ வந்து அவங்கள நான் கிளப்ப போகிறேன். கிளம்பலாமா? ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இப்போ வந்து பாப்பாவுக்கு காலையில் வந்து ஒரு ராதே மேக்கப் போட்டு அனுப்பிட்டோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம காலையில் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இப்போ இருக்குமான்னு தெரில. ஸோ நைட்டு வந்து ஒரு 7:30 ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ அதை விட கொஞ்சம் சிம்பிளாக தான் போடுறோம். காலையில் நல்லா அழகாக போடுறேன்னு சொன்னேன். இப்போ எப்படி வருதுன்னு எனக்கே தெரியல. ஸோ வாங்க லைட்டாக ஒரு மேக்கப்பை போட்டுருவோம். எதிர்ச்சிமா மேக்கப் போடலாமா? டன். ஏன் ஐயோ பயமா இருக்கும், பயப்படக்கூடாது, போட்டுக்கலாம் வா. காலைல மிஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அப்போ பாப்பாவுக்கு அழகாக இருக்கும்ல, வா. ஸோ நான் காலையில் போட்ட மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து இப்போது நான் க்ரீம்லாம் எதுவுமே போடலை, இந்த பவுடர் வந்து இது எப்படி சொல்கிறதுனா லைட்டாக வந்து ஒரு டச்சப் தான். நம்ம ஃபினிஷிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா மேக்கப் போட்டு, லூஸ் பவுடர். ஸோ நான் அதுதான் உங்களுக்கு இப்போ அப்ளை பண்ண போகிறேன். ஸோ நான் மார்னிங் போட்ட மாதிரியே சேம் நம்மளுடைய பிளாக் ஐலாஷ் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஐப்ரோ எனக்கு விட தெரில. ஸோ இதை தான் வந்து நான் ஐப்ரோக்கு போட போகிறேன். அழகாக இருக்கு. சூப்பர். கொஞ்சம் மேலே லைட்டாக
போடாத இரும்புவான்.
இது இன்னும் வைக்கல.
வாய் எப்படியா வச்சு.
காலை விரிமா, காலை வச்சு. சும்மா கொஞ்ச நேரம், அப்புறம் கழட்டிடலாம். போட்டு எடுத்துட்டு கழட்டிடலாம்.
ஐயோ, வாங்கிட்டான்.
என்ன இருக்கா? வரும், வரும். வெயிட் பண்ணுங்க. உள்ள சொருகணுமோ? கைத்தோ. உள்ள இழு, உள்ள இழு. அதேதான்.
கீழே அப்ப பெரல ஒண்ணு. ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் இரு. இன்னும் கொஞ்சம் பார்க்கணும்.
இந்தா, பார்த்தீங்களா?
கீழே உட்கார்.
இப்போ இந்த செட்டை தான்
உட்கார், உட்கார். சாமி எடுத்துருவோம் அப்புறம். ஆ, பாரு, போ, போடு, பாரு. போடு. போட போட முடியாது. இரும்புது வேற. கைட்டு.
கிருஷ்ணர் ரெடி. இங்க பாருங்க, அம்மா எழுந்து நில்லுங்க. வாவ், சூப்பரா இருக்கீங்க. இறகு மட்டும் இங்க போயிடுச்சுடா. கிருஷ்ணா ரெடியா? சூப்பர். வாங்க, நம்ம சாமி கும்பிடலாமா? கிருஷ்ணர் வராரு. அவங்க காலச்சி தான் இது. சாமி ரெடி ஆயிட்டாங்க. இப்போ விளக்கேற்றிட்டு படைக்க வேண்டியதான். கிருஷ்ணருக்கு பிடிச்ச சீடை, முறுக்கு, இதெல்லாமே, பழம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாயாசம். என்னடா? அது வேணுமாடி?
கிருஷ்ணர் குட்டி கிருஷ்ணா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு துளசி வைக்கணும், துளசி கிடைக்கல. ஸோ வந்து இவர் என்ன பண்ணுறாரு பாருங்கள். அதுக்குள்ளே நிதிஷாம்மா என்ன பண்ணுற?
ஆ ஊதிய.
ஆ ஆ போட்டுக்கிறியா? ஓகே, எங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ணர் நல்லா அழகாக ரெடி ஆகிட்டாரு.
ஐயோ,
சாமியும் கும்பிட்டாச்சு. பட்டுமா பட்டுமா, சாமி கும்பிட்டிங்களா? சூப்பர் டி தங்கம். எங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி வந்து சிறப்பாக போச்சு, உங்களுக்கும் வந்து நல்லபடியாக போயிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அம்மா பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள், பாய். ஃப்ளைங் கிஸ் கொடுங்க. Okay, super.